வணக்கம் மக்களே. தேர்தல் ஆணையம் வந்து அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்க உள்ள நிலையில் வந்து நவம்பர் 5க்குள்ளே வந்து 2026 மே வரை கட்சிகள் வந்து சின்னங்கள் என்னென்ன அப்படிங்கிறத விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா 190 சின்னங்கள் வந்து பட்டியலிட்டிருக்காங்க. ஸோ அதுலேருந்து தேர்வு செய்து சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்தோட சின்னம் என்ன அப்படிங்கிறது தான் தளபதி விஜய் அவர்கள் வந்து தீவிரமாக ஆலோசனை பண்ணிகிட்டு இருக்காரு. முக்கியமாக அந்த ஆலோசனையில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களிடம் எளிதாக கொண்டு சேர்க்கும் வகையில் வந்து சின்னம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ அந்த கவனத்தில் தான் வந்து அதை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த தகவலின்படி பார்த்தீங்க அப்படின்னா 1-2 சின்னங்கள் வந்து அடிபடுது. அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ சின்னம் வந்து ரொம்பவே பேசப்படுது. ஸோ இதுக்கு முன்னாடியே தேர்தல் ஆணையத்தில் வந்து பதிவு பண்ணதாக இருந்த ஆட்டோ சின்னத்தை தான் வந்து திருப்பியும் தேர்வு பண்ண போகிறாங்களா இல்லை வேறு ஏதாவது சின்னத்தை வந்து யோசிக்கிறாங்களாங்கிறது தெரில. அதே மாதிரி இரட்டை யானை சின்னத்தையும் வந்து சூஸ் பண்ணலாம், இல்லை வாகை பூவையும் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் டாக் போயிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மக்களிடத்துலேருந்து ஈஸியாக சேர்ற மாதிரியான சின்னத்தை தான் வந்து சூஸ் பண்ணுவார். ஸோ ஆட்டோ சின்னம் வந்து அவங்க ஏற்கனவே சூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் கண்டிப்பாக வந்து மக்களிடம் வந்து எளிதில் போய் ரீச் ஆகிற மாதிரியும் அவங்க மனசில் வந்து ரெஜிஸ்டர் ஆகிற மாதிரியான சின்னம் தான் வந்து சூஸ் பண்ணுவார். மக்கள் மனசில் போய் பதிகிற மாதிரியும் அவங்க வந்து எப்போவுமே ஞாபகம் வச்சிருக்க மாதிரியான சின்னம் தான் சூஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்போவுமே அன்றாட வழக்க முறையிலையும் வந்து வாழ்வு முறையிலையும் வந்து யூஸ் பண்ணுற மாதிரியான சின்னங்களை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ 190 சின்னங்கள் வந்து தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எந்தெந்த சின்னங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ கண்டிப்பாக வந்து தவெக சார்பில் வந்து அந்த 190 சின்னங்களை வந்து மக்கள் இடத்துல வந்து எளிமையாக இருக்கிற கூடிய சின்னம் என்ன அப்படிங்கிறத கன்ஃபார்மாக தேர்வு பண்ணுவாங்க. ஸோ அது வந்து வேறு லெவலில் ரீச் ஆகும். ஸோ எந்த வித டவுட்டுமே கிடையாது அதில். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.